அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று, இறைவன் நினைப்பதுண்டு பாவம் மனிதன் என்று.
மனிதன் நினைப்பதொன்று வாழ்வு நிலைக்கும் என்று,
அம்மா அம்மா, இறைவன் நினைப்பதுண்டு பாவ மனிதன் என்று, மனிதன் நினைப்பதுண்டு.
மனிதன் நினைப்பதொன்று வாழ்வு நிலைக்கும் என்று.
அப்பா அப்பா, என்னை 10 மாதத்து வந்து பெற்றெடுத்த தாயே. அம்மா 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 அம்மா. தந்தை தவறு செய்தார், தாயும் இடம் கொடுத்தார்.
தந்தை தவறு செய்தார், தாயும் இடம் கொடுத்தாள்.
தந்தை தவறு செய்தார், தாயும் இடம் கொடுத்தார். வந்து பிறந்து விட்டோம், பெரும் பந்தம் வளர்த்து விட்டோம்.
அது ப்ரெஸ் பண்ணா தானே இதுவாகுது, மாறுமா? இல்லை, ரெக்கார்டிங்கில் இருக்கும்போது அழுத்தி விட்டியா?
மனதில் வருகின்றது,
ரெக்கார்ட் ஆஃப் ஆகுதானே ஆஃப் பண்ணேன். அப்புறம் இது கேட்குது ரீபூட்டு.
மயக்கம் வருகின்றது.
ரெக்கார்ட் ஆஃப் பண்ணி தானே பண்ண ஃபஸ்ட்டு.
அழுது லாபம் என்ன, அவன்
ஆட்சி நடக்கின்றது. மனிதன் நினைப்பதொன்று வாழ்வு நிலைக்கும் என்று.
பேர் மாற்றணுமா?
ஆண்டவா
எஸ்டி கார்டு வந்து ரெக்கார்ட் ஆகாதுல்ல எப்பவுமே. மறந்துட்டியா? ஓ, ஒன்று தான் ஆகுமா? ரெக்கார்ட் போட்டுருமா? போடல. ஃபைலுக்கு வந்து வச்சியா? ஃபைல் ரெஸ்ட்
விதியின் ரதங்களிலே நாம் விரைந்து பயணம் செய்தால்,
விதியின்றதங்களிலே விரைந்து பயணம் செய்தாள்.
விதியின் ரதங்களிலே நாம் விரைந்து பயணம் செய்தால் மதியும் மயங்குதடா, சிறு மனமும் கலங்குதடா. கொடுக்க எதுவும் இல்லை, என் குழப்பம் தெளிந்ததடா. கணக்கை முடித்து விட்டால் ஒரு கவலை பறந்ததடா.
மனிதன் நினைப்பதொன்று
அம்மா அம்மா, என்னை 10 மாதம் சுமந்து பெற்றெடுத்த தாயே, உன் மகனுடைய நிலைமையை பாரம்மா பாரம்மா. ஒரு மனிதனாக பிறந்தால் இப்படித்தான் வாழ வேண்டும் என்று ஒரு விதி இருக்கிறது. எப்படி வேண்டுமானாலும் வாழலாம் என்று நினைத்த பாவி அந்த முத்தையை உயிருக்கு உயிராக காதலித்து வந்தேனே, காதலித்து வந்தேன். அந்த பாவி கொடுத்த சாபத்தினால் உலகத்திலேயே தலை சிறந்த வியாதி 4448 வியாதியிலே தலை சிறந்த வியாதி குஷ்டம் பிடித்து தவியாய் தவிக்கிறேனே. தாலி கட்டிய மனைவி என் கற்பகவல்லியுடன் ஒரு நாள் கூட சந்தோஷமாக வாழவில்லையே இந்த பாவி. யாரும் இல்லாத அனாதையாக இப்படி நான் அலைய வேண்டுமா ஆண்டவா? எனக்கு இப்பேற்பட்ட நிலைமையா? ஒரு நாட்டு இளவரசனுக்கு இப்பேற்பட்ட நிலைமையா? அம்மா, என்னை எப்படி எல்லாம் வளர்த்தீர் தாயே. பால் ஊட்டி சீராட்டி கடிக்காமல் எறும்பு கடிக்காமல் பள்ளிக்கு சென்று வாரா மகனே என்று பின்னின்னு முன்னின்று அழகு பார்ப்பாயே என் தாயே. உன் மகன் நிலைமையை பாரம்மா. கண்ணீர் விட்டு கதறுகிறேனே, எனக்கு ஆறுதல் சொல்ல யாரும் இல்லாமல் அழுகிறேனே அம்மா. உலகத்தின் தூக்கம் கலையாதோ,
களையாதோ
உள்ளத்தின் ஏக்கம் குறையாதோ, உழைப்பவர் வாழ்வு மலராதோ, ஒரு நாள் பொழுதும் புலராதோ.
மலராதோ
அம்மா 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 ஐயோ அம்மா. கரை மேல்
கரை மேல் பிறக்க வைத்தாய்,
பெண்களை கண்ணீரில் மிதக்க வைத்தார், கரை மேல் இருக்க வைத்தான், எங்களை கண்ணீரில் மிதக்க வைத்தான், கரை மேல் பிறக்க வைத்தான்.
கரை மேல் பிறக்க வைத்தாய்.
கட்டிய மனைவி தொட்டினில் பிள்ளை உறவை கொடுத்தவர் அங்கே.
கட்டிய மனைவி தொட்டில் பிள்ளை உறவை கொடுத்தவர் ஏ
அலைகடல் மீது அலையாய் அலைந்து உயிரை கொடுத்தவர் எங்கே? வெள்ளி நிலாவே விளக்காயறியும் கடல் தான் எங்கள் வீடு.
வெள்ளி நிலாவே விளக்காயறி கடல்தான் எங்கள் வீடு,
வெள்ளி நிலாவே விளக்காயறியும் கடல் தான் எங்கள் வீடு. முடிந்தால் முடியும், தொடர்ந்தால் தொடரும், இதுதான் எங்கள்
தான் எங்கள் வாழ்க்கை.
இதுதான் எங்கள் வாழ்க்கை.
கரை மேல் பிறக்க வைத்தாய், எங்களை தண்ணீர் குடிக்க வைத்தாய், கரை மேல் இருக்க வைத்தாய்.
வா வா. கடல் நீர் நடுவே பயணம் போனால் குடிநீர் தருபவர் யாரோ?
யாரோ ஓ
தனியாய் வந்து துயரை இங்கு உயிரை கொடுத்தவர் யாரோ?
ஓ
ஒரு நாள் போவார், ஒரு நாள் வருவார், ஒவ்வொரு நாளும் துயரம்.
ஒரு நாள் போவார், ஒரு நாள் வருவார், ஒரு நாள் துயரம்.
ஒரு நாள் போவார், ஒரு நாள் வருவார், ஒவ்வொரு நாளும் துயரம். ஒரு தான் வயிறை வளர்ப்பவர் உயிரை ஊரார் நினைப்பது சுலபம்,
ஊரார் நினைப்பது சுலபம். மேல் பிறக்க வைத்தாய், எங்களை
எங்களை கண்ணீரில் மிதக்க தான் கரை.
கரை மேலிருக்க
ஆண்டவா, இறைவா, என்னால் பசியில் வேதனை தாங்க முடியவில்லையே ஆண்டவா. எங்கு செல்வேன்? யார் துணை கொண்டு நான் அன்னத்தை புசிப்பேன் ஆண்டவா, அன்னத்தை புசிப்பேன். பசி வேதனை என்னால் தாங்க முடியவில்லை. எங்காவது சிறிது உணவு வாங்கி அருந்துவிட்டு எனது மனைவி கற்பகவல்லியை தேடி செல்கிறேன் ஆண்டவா. கற்பகவல்லி, கற்பகவல்லி, கற்பகவல்லி.
கவி உரைத்த பூங்கொடியார் பொய் உரைத்த கவிதையை போல் போன கதை என்ன சொல்வேன்?
அம்மா, இறைவா, அக்கா.
கவி உரைத்த கற்பனை போல் கைப்பிடித்த பூங்கொடியார் பொய் உரைத்த கவிதையை போல் போன கதை என்ன சொல்வேன்? சிலை வடிக்க கல் எடுத்து சிற்றொளியால் செதுக்கி வைத்து சிலை வடிக்க முன்னாலே தலை வெடித்து போனதையா. கனவுகளே கனவுகளே காலமெல்லாம் மாறீரோ, நினைவுகளே நினைவுகளே நின்று போக மாட்டீரோ, நிம்மதியை தாரீரோ.
கனவுகளே கனவுகளே காலமெல்லாம் மாறீரும்.
காயம் ஒன்று நீ கொடுக்க காண்டபடி நீங்கவில்லை, காண்டபடி ஆறுதற்கோ கைதவமூசை கொடுத்தார். காயம் ஒன்று நீ கொடுக்க காண்டபடி நீங்கவில்லை, காண்டபடி ஆறுதற்கோ கைதவமூசை கொடுத்தாய். உன் கதையை நான் எழுதி உயிரை வைத்து காத்திருந்து என் கதையை நீ எழுதி நினைவுகளை மறைத்து விட்டாய்.
கனவுகளே கனவுகளே காலமெல்லாம் மாறீரும்.
கனவுகளே கனவுகளே. அக்கா, அம்மா, இந்த பாவிக்கு நிம்மதி இல்லையே.